நெல்லை பணகுடி அருகே மலைப்பகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்ட மாடுகள் மேய்க்கும் போராட்டத்திற்கு வனத்துறை அனுமதி மறுப்பு. சீமான் உள்பட கட்சி நிர்வாகிகள் வீட்டு காவலில் வைக்கப்பட்டதால் பரபரப்பு. நாம் கட்சி நாம் தமிழர் கட்சி சார்பில் இயற்கை வளங்களை பாதுகாக்கும் வகையில் மரங்களுக்கும் ஆடு மாடுகளுக்கும் நீர்நிலைகளுக்கும் மாநாடு நடத்தி வருகிறார்கள். நேற்று நெல்லை மாவட்டம் கூந்தன்குழியில் நடந்த கடலம்மா மாநாட்டில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது அவர் கடலில் கழிவுகள் கலப்பதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து காணொலி காட்சியை ஒளிபரப்பவிட்டு மக்களுக்கு விளக்கமளித்தபடி பேசினார். தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக நெல்லையில் முகாமிட்டுள்ள சீமான் பணகுடி மகேந்திரகிரி மலைப்பகுதியில் மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து இன்று மாடு மேய்க்கும் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்தார். இதற்காக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தயார் நிலையிலிருந்தனர். இதற்கிடையில் போராட்டம் அறிவிக்கப்பட்ட இடம் வனத்துறையின் பூதப்பாண்டி வனச்சரகத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் சீமானின் போராட்டத்துக்கு வனத்துறை அனுமதி அளிக்கவில்லை. எனவே அனுமதியில்லாத காரணத்தால் போராட்டத்தை தடுத்து நிறுத்த காவல்துறை நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். பணகுடியில் நாம் தமிழர் நிர்வாகிகள் ஜேசுதாசன், பால்சாமி, ராஜீவ்காந்தி, பொன்ராம், மாடசாமி உள்ளிட்ட ஆறு பேர் வீட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை வெளியே செல்ல விடாமல் போலீசார் தடுப்பு காவலில் வைத்து உள்ளனர். மேலும் பணகுடி மலையடிவார பகுதியில் பேரிகார்டர் வைத்து போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். வனத்துறையினரும் ஆங்காங்கே தடுப்புகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சீமான் நேற்று இரவு மாநாட்டை முடித்துக் கொண்டு நெல்லை மாநகர பகுதியில் உள்ள தனது கட்சி நிர்வாகி ஒருவரின் மண்டபத்தில் தங்கியிருக்கிறார். அவரும் வெளியே செல்லாத வகையில் போலீசார் அவர் தங்கியிருக்கும் மண்டபத்தை சுற்றி குவிக்கப்பட்டுள்ளனர். இதனால் நெல்லையில் பரபரப்பு நிலவுகிறது.